ஒவ்வொரு ஆக்களும் கதைச்சு கதைச்சு அகற்றி கொண்டு வரோம். போங்க, இதுல கொஞ்சம் வெளியே நிக்க வேண்டாம், போங்க எல்லாரும் தயவு செய்து போங்க. எல்லாரும் உங்களோட உங்களோட கடைக்கு போ. உடனடியாக அகற்றுங்க. வானத்தை பிடிச்சி நீங்க ஒன்றுமே போடலையே இன்றைக்கு. எங்க இருக்கு? அப்ப என்னதுக்கு இந்த கடை இங்க இருக்கு? இதுல சாமானும் இல்ல, ஒன்றும் இல்ல. இந்த கடை தற்காலிகமா தேவையில்லையே, தற்காலிகமா தேவையில்லையே. உங்களுக்கு இன்னொரு கடை அங்கே இருக்குல்லோ, அப்ப யாருக்கு இருக்கு? அப்ப நீங்க சாமான் போடாம என்னதுக்கு படுத்திருக்கணும்? உங்களோட கடை இது, உங்களோட கடை இது. நீங்க போங்க உங்களோட கடைக்கு, நீங்க போங்க உங்களோட கடைக்கு, உங்களோட கடைக்கு போங்க. நீங்க போங்க போங்க.
මේ කඩේ අයිතිකාරයා කවුද?
இந்த கடையாச்சே. போங்க, போலீஸ் போலீஸ் கத்திய வாங்க மாட்டேன்.
ஐயோ, நான் வெட்டி ரெண்டை வெட்ட சொன்னாங்க. கத்தியால தானே வெட்ட இயலும் ஐயா.
சரியா
சரி, என்ன நீங்க கோவிக்க கூடாது.
சரியா அண்ணா? ஒரு ஆள் மட்டும் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் உடனடியாக நகருங்கள். உடனடியாக அந்த இடத்துக்கு போங்க. எல்லாரும் சகலரும் போங்க அந்த இடத்துக்கு. எங்களுடைய மாநகர போக்குவரத்து சுதந்திரமாகவும் சுயாதீனமாகவும் இருக்கணும். மாநகரத்துல இடையூறு இல்லாம மக்கள் வந்து போகணும். வைத்தியசாலை சுற்று வட்டம் எப்படி இருக்குன்னு இப்பயே பாருங்க. இடத்துல வடிவா பாருங்க. எங்களுடைய மாநகரத்தினுடைய ஒரு தேவாலயத்துக்கு முன்னுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு. எங்க வாழ்வாதார வாழ்வாதாரத்துக்குரிய மாற மாற மட்டும் இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு.
நீங்க இன்னைக்கு வந்து கணக்கிறீங்க. இவ்வளவு காலம் எப்படி இருந்தது?
அதுல எங்களுக்கு கட்டி தரணும்.
எத்தனை வருஷம், முப்பது நாற்பது வருஷமா இதே வியாபாரம் தான் நடந்தது.
நீங்கள் இப்படி கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க, கதைக்க விடுங்க.
இருபத்தஞ்சு முப்பது வருஷம் இந்த வியாபாரம் நடந்தது. இன்றைக்கு வந்துட்டு நீங்க கதைக்க கூடாது.
கதைக்க நான் கதைக்க வேண்டாம், நான் கதைக்கிறேன் வடிவா.
மக்களால வந்த நீங்க சரியா? மக்கள் ஆட்சி, மக்களால அதை செய்து
அதே மாதிரி இந்த இருக்கு. நீங்கள்
அதை
ஒட்டுமொத்தமா மாநகரத்துல எல்லாம் கிளியர் பண்ணுவோம். எங்களுக்கு வலிக்கணுங்க. நீங்க
அதை கிளியர் பண்ணுங்க முதல்ல. அதை கிளியர் பண்ணுங்க.
பாதுகாப்பு எனக்கு முக்கியம். எந்த மாநகர மக்கள் பாதுகாப்பு எனக்கு முக்கியம், எனக்கு முக்கியம்.
ஒரு நல்ல இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு கொஞ்சம் இல்லைங்க அம்மா, சரியா? அந்த இடத்துக்கு போயிட்டு க- கடை செஞ்சு செ- உங்களுக்கு சொல்லிருக்கு தானே? சரி, இன்னும் செய்ய இல்லை. இப்ப இப்ப வந்து இருக்கு நகராபதி ஐயா அஹ், முடிவு எடுத்து இதெல்லாம் கலட்டி அங்க ஒண்ணு போக சொல்லு. அப்ப நீங்க கொஞ்சம் இல்லைங்க, உங்களுக்கு சட்டப்படி உங்களுக்கு சட்டப்படி எடுக்கிற முடிவு இருந்தா உங்களுக்கு சரி சரி சரி.
இடமே இல்ல சார், இடமே இல்ல அங்க.
அப்ப நீங்க ஐயா அப்ப நகராதிபதி அவரோட கதைக்கணும் இல்ல உங்களுக்கு நாங்க கொடுத்து
මාසයක් දෙන්න බෑ කියලා එයාලා කියනවා. අපිට ගිහලා එතන කඩේක් ගන්න මේ මේ රෙදි ඔක්කොම කියලා ගෙදර ගිහින් තිබ්බොත් මාසයක්
கார் பார்க்கிங் இருக்கு, இடம் இல்லைன்னு சொல்றாங்க. இடமே இல்லை போடுறது.
அது என்னோட படிக்க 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 பழைய படிக்கல. அறுவாசி பேர் இன்றைக்கு கஞ்சா தோல்னு சொல்லி களவு கேஸ்ல தெரியாங்க. நாங்க சொந்தமா தான் தொழில் செய்யறோம். ஆ அதை யோசிக்கிறீங்களா? எத்தனை கேஸ்? ஆ மா என்ன எந்த ஊர் கற்குளம் மா நான் காட்டுறேன், என்ன படிக்க காட்டுறேன். ஆ அறுபது பேர் இதான் என்ன நண்பர் என்ன சொன்னா கோய்க்க மாட்டாங்க. நான் சொல்றேன், அறுபது பேர் வழக்கு இது எத்தனை பதினஞ்சு பதினெட்டு பேர் உள்ள இருக்காங்க. நாங்கள் வந்து பொந்தல் மாமா இந்த வந்து அங்கே போனாங்க.
எங்க தொழிலை நாளைக்கு போட்டு நாங்களாக செய்யணும்னு தான் ஆசைப்படுறீங்க போல.
சொந்த சொந்த தொழில் சொந்த இது களவு இல்லை, நேர்மையாக போட்டு நேர்மையாக தான் நாங்கள் தொழில் செய்யறோம். நான் களவு எடுத்தோமா இல்லையே? இல்லை இதை வச்சு கஞ்சா தூள் வச்சோமா இல்லையே? சரி, நாங்கள் நான் இல்லை சொல்லல.
ஓம் தான் சொன்னோம் நாங்களும். நாங்களும் ஒத்து- ஒத்துழைப்பு
சரி, எங்களுக்கு ஆனா என்ன பள்ளிக்கடை உள்ள பள்ளிக்கடை அனுமதி கொடுத்துட்டு அது நாங்க பாப்போம் தானே. இப்ப எலெக்ஷன் முன்னுக்கு இருக்காது, எலெக்ஷன் வெட்டப்படாது. அது நாங்க பாப்போம். நீங்க ஏன் கழிக்கிறீங்க, ஏன் தலையறீங்க கேட்கலாம். இப்ப
அவங்களுக்கு ஒழுங்கான மினிஸ்டர் இருக்காங்க கேட்கிறாங்க. எங்களுக்கு
இந்த இது இந்த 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 பஞ்சால இந்த இருக்கு. இதோட எங்களை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துக்க மாட்டாங்க. நாங்க இங்கே தான் சாப்பிட்றது, இங்கே தான் தண்ணி தண்ணிக்கு போறது. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க அவங்களோட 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 இதெல்லாம் கட்டியிருக்கோம். வேண்டாம் பாருங்க, போட்டு இருக்கு, பாருங்க.
போட்டே இல்லை.
போட்டே இல்லை. ஆனா இது இந்த இந்த
அவ்வளோ நாங்கள் மறைச்சா இருக்கு. இங்கே தான் பிரச்சனை. சேர்த்துக்காக தான் பாடுறாரு. மெயின் மெயின்
ஆனா நான் சொல்றேன், இந்த இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பார்த்தா சரி, பாத்தீங்கன்னா சொல்றேன், பாத்தீங்கன்னா இந்த சேர்த்து மட்டும் இல்லாட்டிக்கு பாத்தீங்கன்னா இந்த சாமான் விட்டுருப்பாங்க. அது மட்டும் நான் மடியா சொல்லுவேன். பாத்தீங்கன்னா வந்து மெயின் வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து தம்பி நீங்க ப- பள்ளி கடை
இது தனிப்பட்ட பிரச்சனையால தான்.
கடை இல்லையா?
பள்ளி தூக்கு மாதிரி நீங்க செய்யணும்னு சொல்லி அவர் விட்டுருப்பாரு. அவரும் சேர்த்தான்
பள்ளி மறைக்குதுன்னு பள்ளியை சுத்தி கடை இல்லையா?
தமிழன் தான் ஆப்பு வைக்கிறது.
பள்ளியை சுத்தி எவ்வளவு கடை இருக்கு? அப்ப அவங்க சொல்றாங்களா கோயில் தெரிய மாட்டேன், தேய்ச்சி தெரிய மாட்டேங்குது. இந்த தேய்ச்சி வந்து வாழ வைக்கிறதுக்கு மனுஷனை இல்லாம ஆக்குறதுக்கு இல்ல.
யாரை சிங்களவனை கொண்டு வந்து யாரு எஸ்டிஎஃப் போலீஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து தமிழனை அடிச்சு கிளப்புறாங்க. ரெண்டு ஒண்ணு இது இன்றைக்கு
இந்த இதுக்கு இப்படி இது கொடுக்கறாங்க, ஏன் விகாரம் கட்டுறதுக்கு ஏன் அனுமதி கொடுக்க இயலாது?
இல்ல, அதுல இந்த இதுல புத்தகம் இருக்கு. இந்த இந்த புத்தகம் தான் கும்பிடணும். இந்த புத்தகம் மாதிரி தான் இருக்கு.
இல்ல, இதுக்கு இப்படி இதுண்டா, இதுக்கு இவ்வளவு பெருமை, ஏன் விகாரம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்க இயலாது? ஏன் தடுக்கிறீங்க விகாரம் கட்டுறதை?
இது எங்கட எங்கட வாழ்வாதாரம்?
அவங்க ஸ்ரீலங்கால தானே கட்ட போறான்.
ஆனா எவ்வளவு செக் பிரச்சனை இருக்கு.
அண்ணா, சரி, இந்த சும்மா உங்களுக்கு
பள்ளி சைடு கடைக்கு என்ன அனுமதி கொடுப்பீங்க நீங்க? அது எங்க பில்டிங் மேலேயா இருக்கு? வானத்து மேலேயா இருக்கு? பள்ளி சைடு கடைக்கு அனுமதி
பள்ளி பள்ளி இடைஞ்சல, சேர்த்துக்கே இடைஞ்சல. என்ன இது?
அதுல கை வைக்கல.
என்ன நியாயம் கேட்கிறேன்? பள்ளி பள்ளி முன்னா கடை இல்லையா?
இல்ல, அது அது
கொஞ்சம் இருங்கடா.
අපි සේරට විතරයි බය, වෙන කාටවත් අපි බය නෑ. පොලිසියටයි ආමියට විතරයි බය. මුන්ට අපි බය නෑ.
தோன்றாக்கள் நீங்க தான்.
ஒரு இடத்துல தண்டு போடல கதைக்கும் இடமும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
கடைக்கு ஏன் போகலாம இருக்கு?
போ போண்டா என்னத்த போறது?
கடையடிச்சு வெளுத்து அனுப்புவாங்க.
வெளுத்தடிப்பாங்க போல.
போட்டு முடிஞ்ச
எலும்பு எலும்பு
வருவீங்க, அப்ப தெரியும் வருவீங்க, வர்ற நேரம் தெரியும்.
வருவீங்க, வந்தீங்க.
நாய்ங்க மாதிரி வந்து நின்னுட்டு இன்னைக்கு எங்களுக்கு இதை காட்டுறீங்க.
அத்தானே ரிசானே பாடலாம்.
சரியா? எங்கட ஓட்டம் வாங்கிட்டு தான் நீங்க இப்ப இங்க வந்து ஒட்டுறீங்க.
மூணு சாய்ந்து தாமடி சாந்தி
எல்லாம் சொல்ற கேளு. கடையை கட்டு, கடையை கட்டு.
ரைட் ரைட், கழட்டு கழட்டு கழட்டு.
இல்ல, நாங்க முதல்ல குளத்து கொண்டு சொன்னா தானே.
අයි තල්ලු කරන්න කියන්නකෝ. අයි තල්ලු කරන්න කියන්නකෝ. අයි තල්ලු කරන්නේ. මේ අපි මිනිස්සුනේ.